போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை தம்பி.
எங்க பாப்பா? சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பிஆர் முடிஞ்சா புடிச்சு மாசுவர். சூப்பரா, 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 கட்டியா வாடி. ஒரு புடியா, ஒரு புடியா. எங்க பாப்பா? ஒரு புடி. முடிஞ்சா புடிச்சு பாரு. எங்க பாப்பா? ஓ, ஆட்டத்தை காட்ட காட்ட சூப்பரா, சூப்பரா, சூப்பரா. ஒழுங்கா, ஒழுங்கா. நல்ல சூப்பரா, சூப்பரா. நல்ல எங்க பாப்பா? அருமையான மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு கட்டில போட்டுருங்க. மாடு கட்டில போட்டுருங்க. தம்பி.